COVAI மாவட்டம் மணியக்காரன்பாளையம் பகுதியில் இன்று சர்வதேச அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் கலந்து கொள்ள அதிக அளவில் ஆர்வம் காட்டிய பெண்கள் பரிசுகளையும் கோப்பைகளையும் அள்ளிச் சென்றனர். COVAI கணபதி அடுத்த மணியக்காரன்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண அரங்கில் இன்று 17வது சர்வதேச அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. மெய்புகான் கோஜுரியோ கராத்தே அசோசியேஷன் ஆஃப் இந்தியா சார்பாக நடைபெற்ற இந்த போட்டியானது தேசிய அளவிலான கராத்தே போட்டிகளாக நடைபெற்றது. சென்சாய் பார்த்திபன் மற்றும் சென்சாய் KR Manickavasagam ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டியில் பங்கேற்க தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் 1200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். 5 வயது முதல் கல்லூரி மாணவ மாணவியர்கள் வரை கலந்து கொண்ட இந்த போட்டிகளானது கட்டா, கும்தே, டீம் கட்டா உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. குறிப்பாக கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கல்கத்தா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பெண்கள் அதிக அளவில் கலந்து கொண்டது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. போட்டியின் நடுவர்களாக சென்சாய் முத்துராஜ், திருச்சியைச் சேர்ந்த சென்சாய் செழியன், மும்பையைச் சேர்ந்த சென்சாய் தீரஜ் பாவ், கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த சென்சாய் மகேஷ், சென்சாய் குரு, சென்சாய் கைசாப் மற்றும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்களாக பணியாற்றினர் என்பது குறிப்பிடத்தக்கது.